ஐயா, எங்களை இலங்கையிலேருந்து எனக்கு வந்து அப்போ காலத்தில் வந்து இவங்க போட்டிக்கு போனதே எனக்கு தெரியாது. மறக்க முடியாதம்மா. ராத்திரிக்கெல்லாம் அந்த நினப்பு வந்துக்கிட்டு தானம்மா இருக்கும். மறக்க அந்த கடலே பார்த்தாலே பயங்கரமான கடலும்மா. அப்படியும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. எதிரிய நிறைய இருக்கிறாங்கம்மா. நீஞ்சி வந்து rameshwaram டாலர்லாம் கொடுத்தாங்க. நூனி ஹவுஸில் வச்சு அவங்களுக்கு பரிசுலாம் கொடுத்தாங்க நிறையா வச்சு. rameshwaramத்தில் மேடை போட்டு பேசி அவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ அம்மா தம்பி உனக்கு என்ன உனக்கு வேணும், என்ன வேணும், பணம் வேணுமா, காசு வேணுமா, என்ன வேணும்? அப்போ காலத்தில் எம்ஜிஆர் தான் இருந்தார். எங்களுக்கு வந்து கேம்பில் வந்து பார்த்து துணிமணியை உடுவடையை சாப்பாடு சோறுலாம் இதுகெல்லாம் பிரட்டி குழம்பும் சோறும் ஒன்றா பிரட்டி கொடுப்பாங்க. அவங்க வந்து நாங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டை பார்த்து சாப்பிட்டுட்டு தான் ஐயா எங்களை இலங்கையிலேருந்து எனக்கு வந்து அப்போ காலத்தில் வந்து இவங்க போட்டிக்கு போனதே எனக்கு தெரியாது. அப்புறம் வந்து போலீஸு கீலீஸு அவங்க இவங்கெல்லாம் வந்து என்ன அப்படின்ட்டு கேட்டாக்கா, நான் போட்டிக்கு சேர்ந்துட்டேன் அப்படின்னு ஒரு 8 நாளும் கொண்டு ரூம்லேயே வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு சாப்பாடு கீப்பாடு எல்லாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கேருந்து அவங்களுக்கு ஊசி போட டாக்ட்ரு, கப்பல், அது சாப்பாடு கீப்பாடு எல்லாம் கப்பை வந்து குமிஞ்சிருச்சு. அப்போ வந்து ஆர்ப்பார் எங்கே இருந்துச்சு, இங்கே இருந்துச்சு. 64 பின்னாடி தான் அவங்க நீந்த போனது. rameshwaram இருந்துச்சு கப்பல் துறைமுகம், கப்பல் கட்டுற இடம் rameshwaram இருந்தது. அதில் தான் அவங்கள ஏற்றிக்கிட்டு போனாங்க. ஏற்றிக்கிட்டு போயிட்டு இந்த கப்பல் துறைமுகத்தில் தான் வந்து அவங்க நீஞ்சி வந்து ஏறினாங்க. அவசக்க அவங்களுக்கு வந்து இந்த ஆர்வம், அவங்கள மாதிரி யாரையுமே இப்போ எடுக்க முடியாது ஐயா. அவரை மாதிரி ஒரு தைரியசாலி கிடையாது, பிள்ளைகளும் கிடையாது, மக்களை நினச்சி பார்த்தாலும் கிடையாது, பேரமாரும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு மனுஷன் எடுக்க முடியாது. நீஞ்சி வந்து rameshwaram டாலர்லாம் கொடுத்தாங்க. நூனி ஹவுஸில் வச்சு அவங்களுக்கு பரிசுலாம் கொடுத்தாங்க நிறையா வச்சு. rameshwaramத்தில் மேடை போட்டு பேசி அவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ அம்மா தம்பி உனக்கு என்ன உனக்கு வேணும், என்ன வேணும், பணம் வேணுமா, காசு வேணுமா, என்ன வேணும்? அம்மா எனக்கு வந்து தைரியம் இருக்குது, என் பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு எனக்கு தைரியம் இருக்குமா, நான் உழைப்பேம்மா, சம்பாதிப்பேம்மா, காசு பணம்லாம் எனக்கு வேணாம்மா, எந்த இது வேணாம்மா, உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் போதும்மா அப்படின்ட்டு சொன்னார். rameshwaramத்தில் என்னமோ ஒரு சென்னையில் இருந்து பின்னாடி இன்னும் ஒரு காளீஸ்வரன்னா ஒருத்தன் நீந்தினான்ல, சின்ன பையன், குத்தாலேஸ்வரன் நீந்தின அவங்களுக்கெல்லாம் துணைக்கு போய் நீஞ்சி வந்தார். அந்த பையனோட நீஞ்சி வந்தார். 2 லேடிஸ் அம்மா வந்து நீந்தினாங்க, அவங்களோடையும் கூட வந்தாங்க. அப்போல்லாம் நல்லாத்தம்மா இருந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. இப்போ இறந்து இப்போ ஒரு 8-10 வருஷம் ஆக போகுதுமா. ஊசியே கிடையாது, மருந்து கிடையாது. சர்க்காலே பார்த்துச்சு அவங்கள. சர்க்கால் பார்த்துச்சுன்ட்டா ஏசியில் தான் வச்சு பார்த்தாங்க. சர்க்கால் வந்து ஏசிலேயே அவரை வச்சு பார்த்து உடலில் அவருக்கு இப்போ ரொம்ப காலமாக அந்த வியாதி இருந்திருக்கு. இந்த ஒருத்த கையவும் காலையும் பிடிச்சி இழுத்துரு, வாய் பேச முடியலை, மறக்க முடியாதம்மா. ராத்திரிக்கெல்லாம் அந்த நினப்பு வந்துக்கிட்டு தானம்மா இருக்கும். மறக்க அந்த கடலே பார்த்தாலே பயங்கரமான கடலும்மா. எனக்கு இப்போ 80 வயசு ஆக போகுதுய்யா. எனக்கு அந்த கடலை நினச்சிக்கிட்டே எங்கள் வீட்டுக்காரவோ போயிட்டாங்க, நான் அந்த கடலை நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன். நாங்கள் அவர் இருந்த இடத்துலையே நாங்கள் என் உயிர் போகணும்டே எங்கேயோ வாழ்ந்துக்கிட்டு கடலை பார்த்துக்கிட்டே அந்த ஓசை கேட்டாதான் எனக்கே தூக்கம் வரும். இப்போ ஒன்றும் ஆசை இல்லை. மக்கள் நல்லா இருக்காங்க, பொழைக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு கிடைக்குது, ஒரு நாளைக்கு இல்லை. அதை வச்சுக்கிட்டு நீ அம்மா வீட்டிலே இருந்தா நீ பல யோசனை பண்ணுவே, முடியாமல் போகுது கொள்ள வேண்டி எனக்கு இந்த கடையை கட்டி தந்து இங்கே அப்பா இருந்தளுக்குள்ள இருமா அப்படின்ட்டு வந்து இருக்க வச்சுருக்காங்கம்மா என்ன. எனக்கு ஒன்றும் என் புருஷனோட எல்லாம் முடிஞ்சு போச்சு ஐயா. எல்லாமே என்ன ஆசைப்பட்டு நான் என்னம்மா செய்ய, என்னை நல்லபடியாக அவர் கொண்டுட்டு போயிட்டாங்கன்டா தேவையில்ல. ஆமாம், எனக்கு 80 வயசு ஆக போகுது. பிள்ளையெல்லாம் நல்லா இருக்காங்க. எல்லா மயனுக்கும் கல்யாணம் முடிச்சுட்டேன். பேத்தியம்மாருக்குத்தான் கல்யாணம் மூச்சு பார்க்கல. பேரம்மா இருக்கு, பேத்தியம்மா இருக்கு. ஒரு மயம் விட்டு பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு பார்த்துட்டேன். மற்ற விட்டு மயம் விட்டு பிள்ளைய படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு படிக்குதுங்கம்மா. நேற்று கூட ஒரு பொண்ணு சென்னைக்கு போயிருக்கா படிக்கிறதுக்கு. ஒரு மாதம் மட்டும் படிக்கணும். அவ என்ன அந்த மருந்து தயாரிக்கிறதுக்கு படிக்குது. அதோட இருக்கிறாங்க. அவங்க போன பிறகு பிள்ளைய தான் நம்மளை பார்த்துக்கிறதுங்க. பேரன் பேத்தியாமாரெல்லாம் நல்லா படிச்சுட்டு ஒரு பொண்ணு கலெக்டர் படிக்குது. இப்போ பிரியமுண்டாதான் தம்பி வைப்பிய, பிரியம் இல்லைன்டா வைக்க மாட்டிய. அதே மாதிரி எங்களுக்கு பிரியமாக இருந்து நாங்கள் வச்சுக்கிருவோம். பிரியம் இல்லாதவங்க வைக்க மாட்டாங்க. எதிரியாக தான் இருப்பாங்க இந்த ஊரில் எங்கள் பிள்ளைகள. அப்படியும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. எதிரியை நிறைய இருக்கிறாங்கம்மா. அவங்க பிள்ளைகளால தானே ஊரே இப்போ இதாகி வந்திருக்கு. அவங்க இருக்கக்கூடாது அப்படின்ட்டு யாரும் எப்படி சொல்லிட்டு போகிறாங்க. எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்கள் பிறந்த ஊர் எங்கள்கிட்ட வம்புண்டு வந்துச்சுன்னு சொன்னால் போட்டு பிடிச்சிருவாங்க. <laughs> திருந்த மாட்டுக்கிறாங்கம்மா. திருந்தத்தை நாங்களும் விட்டு கொடுத்துருவோம், பூராத்தையும் விட்டு கொடுத்துருவோம். இதுக நான் இன்னைக்கு தப்பு செஞ்சுச்சுக்க நாளைக்கு திருந்துங்க அப்படின்ட்டு நாங்கள் பாட்டில் இருந்துடுறது. மீண்டும் மீண்டும் பண்ணுனாக்கா அருவா கம்பு தான் எடுப்பாங்க.
அந்த இங்கே கோடீஸ்வரன்ட்டு ஒரு சாமி கும்பிட்றாங்க பாருங்க சாமி. அந்த சாமியை வந்து உங்களை மாதிரி சின்ன புள்ள இளவட்டத்தில் வந்து சாமி, அப்போ காலத்தில் உங்களை மாதிரியே 4-5 பேர் சேர்ந்து போவாங்கல்லாம் எல்லாரும். எங்கள் வீட்டுக்காரவங்களும் போவாங்களாம். போன உடனே ஒரு சாமி இலங்கையிலேருந்து வந்திருக்காரு. அந்த சாமி மழையா வெயிலா அது புயலா எது வந்தாலும் அந்த புட்டிலேயே நிற்பாராம். எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு போய் அவர்கிட்ட பிஸ்கட்டு முட்டாய் இதெல்லாம் கொடுப்பாராம் பிள்ளைய போகிற பிள்ளைகளுக்கு. அவரை சுற்றி 10 நாய் வேற கிடக்கும். பொள்ளாச்சியில் இருந்து வந்து அவர் அந்த நின்ற இடத்த சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் அந்த இடத்துல நாங்கள் சாமி கும்பிடுறது. அப்போ காலத்தில் சின்ன குச்சா கட்டி அதில் வச்சு அவரை சாமி கும்பிடுறது நாங்கள். இப்போ கோண்டு பெரிய பட்டம் அங்கே எங்கெங்கேயே இருந்து வந்து கும்பிடுறாங்க. நாங்கள் சின்ன குடிசை வச்சுதான் சாமி கும்பிட்டோம் அவரை வச்சு. எங்கள் வீட்டுக்காரவங்க இவரை கண்ணால் பார்த்தவர். அவர் வந்து பொள்ளாச்சியில் போய் அடங்கியிருக்கிறார் குறைவாலத்தில். நாங்கள் போவோம், எங்கள் வீட்டுக்காரை கூட்டி போவாங்க. அவருக்கு வந்து அங்கேருந்து வந்து பால் அவசியம் வந்து கேரளாவில் இருந்து ஆணை கொண்டு வரும். ஆணையில் வந்து தான் அவசியம் பண்ணணும். அங்கே எங்கள் பிள்ளையெல்லாம் போவுங்க. எங்கள் வீட்டுக்காரர் என்னை கூட்டிகிட்டு போவாங்க. கேரளாக்காரவங்க தான் முக்காசி கும்பிடுவாங்க. வந்து ஒவ்வொருத்தரும் வந்து கும்பிட்டுட்டு போயிட்டு நல்லா நல்லா கோடீஸ்வரங்கெல்லாம் இருக்காங்க. இப்பவும் வந்து கும்பிடுவாங்க. வருஷம் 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 அன்னதானம் கொடுப்பாங்க, கும்பிடுவாங்க. அவர் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, அவர் கும்பிட்ட சாமி தான். நாங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு கும்பிடுறோம். அவங்கள வந்து வீட்டில் வச்சு கும்பிடுறோம். நாங்கள் எந்த நேரமும் நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு தான் இருப்போம். பிள்ளைகளையும் கும்பிடுது. என் பேரமாருக்கு கூட கோடீஸ்வரன் தான் பேர் வச்சிருக்கோம். எங்கள் வீட்டுக்காரவங்க இந்த ஊரை உற்பத்தி ஆக்கியே காமிக்கணும், இந்த ஊரே வேணும் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த கோடிக்கணக்கான மக்கள் இப்போ தங்கியிருக்காங்க. அதுக்கு பிறகு ஒரு நான் 2 3 4 5 வருஷம் சென்று ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக பேய் இருக்குது பிசாசு இருக்குது அப்படின்ட்டு பார்த்தவங்க செத்தவங்கெல்லாம் வருவாங்க இல்லையா? அப்படி சொல்லி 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 தான் எல்லாருமே இப்போ இந்த நாட்டில் இருக்காங்க. எங்களுக்கு வந்து புதுரோடுன்னு சொல்கிற ஊரில் வந்து எங்களுக்கு வெறும் இந்த மண்ணை 3 சென்ட்டு கொடுத்துச்சு அரசாங்கம். அரசாங்கம் கொடுக்கல. நடராசன் சாமியும் சாமிமார் கொடுத்தாங்க எங்களுக்கு. நடராசபுரம் ராமகிருஷ்ணபுரம்னு 2 ஊர் கொடுத்தாங்க. அதில் 3 3 சென்ட் இடம் கொடுத்தாங்க. நாங்களாக உழைச்சி வீடு கட்டிக்கிட்டு பிள்ளைய வாழுதுங்க. இப்போ பிள்ளைய இருக்காங்க.
அதில் வந்து ஒரு பொண்டாட்டி, குடும்பம், புள்ள, குட்டி இது வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. பசி இல்லாமல் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது அம்மா. அப்போ காலத்தில் வந்து கப்பல் கிடக்கிற காலத்தில் கப்பல் ஒன்று இலங்கைக்கு போகும், ஒன்று வரும், ஒன்று போகும், ஒன்று வரும். அப்போ காலத்தில் காசு தட்டுப்பாடு கிடையாது, சாமாங்கே தட்டுப்பாடு கிடையாது. இந்த ஊரில் வாழ்ந்தவங்க பூரா நல்லா செல்வாக்கமாக வந்திருந்தாங்க. இந்த 64 புயலில் தானம்மா எல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. பின்னாடி ஒரு புயல் வந்துச்சு பாருங்க, அதுதான் வந்து அந்த புயலுக்கெல்லாம் வந்து கடல் அரவாசியோட ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோடோடு வந்துட்டு அங்கிட்ட போயிருச்சு. கடல் ரொம்ப கொந்தளிச்சு வந்துட்டு போயிருச்சு. தனுஷ்கோடியில் எந்த அலிமானமுமே கிடையாது. அதில் இருந்து அந்த 64 வந்த புயல் தான் புயல். அப்போ காலத்தில் எம்ஜிஆர் தான் இருந்தார். எங்களுக்கு வந்து கேம்பில் வந்து பார்த்து துணிமணியை, உடுவடையை, சாப்பாடு சோறுலாம் இதுகெல்லாம் பிரட்டி, குழம்பும் சோறும் ஒன்றா பிரட்டி கொடுப்பாங்க. அவங்க வந்து நாங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டை பார்த்து சாப்பிட்டுட்டு தான் தனித்தனியாக தனித்தனியாக கொடுக்க சொன்னாங்க. முடியாதவங்களுக்கு ஊசி போட, பிள்ளைகளுக்கு டாக்டரு வைத்தியம் எல்லாமே வந்து பால், பழம், வாழைப்பழங்க, இது பண்ணுக, இதுகெல்லாம் கொடுக்க ஆர்டர் போட்டாங்கம்மா. எம்ஜிஆர் வந்து கேம்பில் சூப்பர் இல்லைம்மா. அவரை நினச்சி பார்க்க நான் இன்னமும் எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போட்டு. ஜெயலலிதாவும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லையே. இருந்தால் அந்த நாடு இப்படி போடாதில்லம்மா. இப்போ இருக்கிறவர் அவர் நாட்டுக்கு தான் செய்கிறார், அவ்வளோ எங்களுக்கு கிடையாதுல்லம்மா. இந்த தமிழ்நாட்டுக்கு மீனவர்களுக்கு அவர் ஒன்றும் செய்யலை. செய்வாருமா, செஞ்சாலும் இங்கே உள்ள அதிகாரிக சரியில்லை. அரசாங்கத்துக்கிட்ட வந்து எங்கள் பாத்ரூம்பு கட்ட சொன்னாங்க, பாத்ரூம்பு கட்டியாச்சு. இன்னும் வந்து ஒரு டாக்டரு தான் வைக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் நாங்கள் இருக்கிற ஊரில் ஆசிரமத்தை கட்டிட்டாங்க, கோயில் கட்டிட்டாங்க. ராமேஸ்வரத்தில் ரோடு இல்லை, நடராஜபுரத்தில் ஆசிரமத்தை கட்டியிருக்காங்க. நாங்கள் சொன்னது மாதிரியே எங்கள் ஊர் கிராமத்துக்கு வேணும் அப்படின்ட்டு. அப்போ காலத்தில் என்ன நல்ல அன்னதானங்க, எது சாப்பாடு பட்டினி எல்லாம் எம்ஜிஆர் இருக்கும்போது நல்லா எல்லா மக்களுக்கு காசை பணத்தையே அதையே இதையோ கொடுத்தாங்க. இப்போ அது மாதிரி இல்லை இல்லைம்மா. அவங்கவுங்க உழைச்சாத்தான் சாப்பிடணும், உழைக்கிட்டா இல்லை. கூப்பனுக்கு ஒரு 1000 ரூபா 1000 ரூபா போடுறாங்க. அதுவும் பாதி பேருக்கு இல்லை, பாதி பேருக்கு இருக்கு.